எனக்கு ரொம்ப படம் பிடிச்சிருந்தது. நான் சிம்புதேவன் சாரோட ரொம்ப ரசிகை. அவருடைய எல்லா படங்களுமே எனக்கு பிடிக்கும். அஹ் இந்த படம் அதான் சொல்கிறேன், ரொம்ப நாள் கழித்து ஒரு அஹ், வன்முறை இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஃபீல் குட்டாக. இன்னொன்று, நம்மளுடைய சுதந்திரத்தை பற்றி ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி படங்கள் பார்த்து. அவ- அந்த சுதந்திர போராட்டம் அது சம்மந்தமான இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. மீனவர்களுடைய வாழ்க்கை முறையும் சொல்கிறாங்க. ரொம்ப.
ஸோ அது எல்லாரும் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. எல்லாரோடதையும் எல்லாரோடதையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. லைக் பிடிச்ச விஷயம், லைக் படமே பிடிச்சிருக்கு இதுக்கப்புறம்.
ஒன்றும் இல்லை, இவங்க ரொம்ப எஃபர்ட் போட்டு வெயிலெல்லாம் பயங்கரமாக நடிச்சிருந்தாங்க. இந்த ஹோல் க்ரூவே வீட்டிலலாம் திருப்பி வருமோ ஒரு கலரில் போயிட்டு இன்னும் ஒரு நாலஞ்சு ஷேட் டார்க்காக வந்தா. ஸோ அவ்வளோ எஃபர்ட் போட்டு ரொம்ப ஆத்தென்டிக்காக இருக்கணும் இந்த whole team had acted. So கண்டிப்பாக வந்து இந்த ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு ஆடியன்ஸாக நீங்கள் போய் சப்போர்ட் பண்ணணும்.
பண்ணினேன். ரெண்டு அத்தியாயம் மிஸ் பண்ணினேன். அதனால கம்ப்ளீட்டாக பார்க்க முடியல. பட் பார்த்த வரைக்கும் it was so good. நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் நல்லாவே இருந்தது.
வந்து படம் ஃபுல்லாக போட்டில் தான் போகுது. ஸோ அதான் கரெக்ட் டைட்டில் கொடுத்துருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி போட் படம். படம் ஃபுல்லாக போட்டில் தான் இருக்கும். போட்டில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தேட்டரில் உட்காந்துருந்தாலும் நமக்கே நம்ம போட்டில் உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துருக்கு இந்த படமே. ரொம்ப சூப்பராக இருக்குது படம்.
ரொம்ப போர் அடிக்காம இந்த மாதிரி போட்லயே போவோமே, கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளுக்கு போர் அடிக்குமா அப்படின்னு இல்லை. படம் ஃபுல்லாக வந்து ஏதோ ஒரு கேரக்டர் வந்து ஸ்ட்ராங்காக பேசிட்டே இருந்த மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுதாங்க, நம்ம இதுவரையிலும் அந்த மாதிரி மூவியை நான் பார்த்தது இல்லை.
இருக்கு. படப்பிடிப்பு நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அண்ட் ஒரே போட்ல எப்படி டூ ஹவர்ஸ் ஒரு படத்தை எடுக்க முடியும்னு அந்த மாதிரி போரெல்லாம் அடிக்கல. நெக்ஸ்ட் என்ன பண்ண போறாங்க, ஒரே போட்ல வச்சு எப்படி டூ ஹவர்ஸ் பண்ண போறாங்கன்னு அந்த எதிர்பார்த்து.